மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, பணம் எல்லாமே எங்களுக்கு கரெக்டாக கிடைக்கணும், இல்லை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. பணம் நீ கொடுக்கல நான் கேஸ் போட்டுருவேன், அப்படி கேஸ் போட்டுட்டா அவ்வளோதான் நீ அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கு போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, கேஸ் போட்டுட்டா உன்னால் கனடாலாம் திரும்பி போக முடியாது, நீ இங்கே தான் இருக்கணும், அவங்களுக்கு என்ன பணம் கொடுக்கணுமோ அதை நீ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. என்கிட்ட அவ்வளோ பணம் இப்போ இல்லை, எனக்கு தேவையான டைம் வேணும் அப்படின்னு ஜீவா கேட்குறாங்க. டைமெல்லாம் கொடுக்க முடியாது, நீ டைம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிட்டேன்னா மறுபடியும் உன்னை தேடி நான் பணம் கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. பணம் கொடுத்தா விடுவேன், இல்லை இப்பயே நான் கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிகிட்ருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா அவங்க லாயரோட பேசுகிறாங்க. அதுக்கு லாயர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இதோட கேஸை முடிச்சிக்கிங்கன்னா ஓகே, அவங்க சொன்ன மாதிரி கேஸ் போட்டால் கண்டிப்பாக உங்களால் வெளிநாடெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாரு. சரி என்னால் இப்போ 15 லட்ச ரூபா பணம் தர முடியும் அப்படின்னு ஜீவா சொல்கிறாங்க. சரி இப்பயே அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அதே மாதிரி ஜீவா 15 லட்ச ரூபா பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. பணம் கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. சரி சாட்சி கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. லாயர் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை இன்னொருத்தவங்க போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வெளியே போகிறாங்க. நீங்கள் என்ன மேடம் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அங்கே ஒரு சாட்சி கையெழுத்து போடுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முத்து சாட்சி கையெழுத்து போடுறாரு. பணத்தெல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. சந்தோஷமாக இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ முத்து மீனா எல்லாருமே இருக்காங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, எங்கள் அப்பா பணம் அனுப்பியிருக்காரு 15 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முத்து சொல்கிறாரு, அது என்ன உன் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பாத மனோஜ் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகமாக கேட்குறாரு. மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அதை பார்த்தோன்னே முத்து பார்க்குறாரு, என்ன நான் என்ன கேட்டேன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு.